முருகன் கோயில் ஏன் மலை மேலே இருக்குது? அதற்கு உண்டான தாத்பரியங்கள் என்ன? சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானவர் முருகப்பெருமான். யோக மார்க்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவு நிலை, ஞான நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முருகனின் அவதாரத்திற்கு உண்டான தாத்பரியமே ஞான நிலை தான். முருகனின் மொத்த உருவமே ஞான நிலை தான். அதை விளக்கும் வண்ணம்தான் முருகனுடைய வேல் அமைந்திருக்குது. மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் முருகன் கோயிலுக்கு நம்ம மலை மேலே ஏறி போகும்போது நம்ம அதிகப்படியான மூச்சு வாங்குகிறோம். பிராணாயாமம் செய்யும் பொழுது நம்மளுடைய நாடி சுத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய அனைத்து நாடிகளும் சுத்தமாவதற்கு.